இப்போ வந்து வளர்ந்து வர இளைஞர்களுக்கு நீங்க வந்து பிசினஸ் பண்றதுக்கு எப்படி வந்து ஒரு ஐடியா இல்ல ஏதாவது அவங்களுக்கு ஒரு கருத்து ஏதாவது கொடுக்கலாம்ல?
ஆமாங்க. எல்லாருமே என்கிட்ட இப்ப நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இப்போ ஆ சோசியல் மீடியால என்னோட பதிவு போடுவேங்க. இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கேன் அப்படின்னா, என்கிட்ட வந்து நிறைய நாலு கேட்டகரியா வருவாங்கங்க. இந்த ப்ராடக்ட்டை எப்படி செய்யறதுன்னு கேட்பாங்க.
ம்.
அப்புறம் இதை வந்து எப்படி மார்க்கெட்டிங் பண்றதுன்னு கேட்பாங்க. ஒவ்வொருத்தரும் எப்படி விவசாயம் பண்றதுன்னு கேட்பாங்க. ஆஹ் அப்படி கேக்குறப்போ ஃபர்ஸ்டா என்கிட்ட கேக்குறது என்னன்னா, அக்கா இது எடுத்த உடனே எக்ஸ்போர்ட் எப்படி பண்றது அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. அதுக்கு வந்து நான் சொல்றது என்னன்னா, கண்ணா நம்ம வந்து நம்ம குழந்தை குழந்தை பிறந்தோன்னா தவழ்ந்து அப்படியே முட்டி போட்டு அப்புறம் எந்திரிச்சு நின்னு அப்புறம் நடந்து அப்புறம் தான் ஓட ஆரம்பிப்பாங்க.
ம்.
எல்லாருமே பிசினஸ் அப்படின்னு வந்துட்டா உடனே எக்ஸ்போர்ட் பண்ணணும், நம்ம வெளிநாடு ஆர்டர் எடுக்கணும் அப்படிதான் நினைச்சு லட்சக்கணக்குல லோன்ஸ் கவர்மெண்ட் தான் ஃப்ரீயா கொடுக்குது, நம்ம கட்டிக்கலாம்னு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் வாங்கி மெஷினரிஸ போட்டு எல்லாம் பண்ணி கடனை வாங்கிட்டு மார்க்கெட்டிங் பண்றதை விட்டுருவாங்க.
ஆமா.
எல்லாமே தெரியும், பொருள் கையில இருக்கும் அவங்களுக்கு, இந்த இது எல்லாமே தெரியும். இருந்தாலுமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் பண்றதை விட்டுருவாங்க. இல்லாட்டி மார்க்கெட்டிங் பண்ண தெரியும், அந்த ப்ரொடக்ஷன் எடுக்கிறதை விட்டுருவாங்க. இது எல்லாமே வந்து நம்ம கத்துக்கிட்டு பொறுமையா வளர்ந்து வரணும். டக்குன்னு எடுத்த உடனே ஒண்ணுக்கு போயிடலாம், நம்மளுக்கு பணம் இருக்கு, சப்போர்ட் இருக்கு, இவங்க சப்போர்ட் இல்லாம வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு சில பேர் அப்படி கேட்பாங்க. அவங்களுக்கு நான் சொல்ற சஜஷன் என்னன்னா, பொறுமையா உங்ககிட்ட இப்ப ஒரு லட்ச ரூபாய் இருக்கா, அதை அப்படியே நம்ம தோட்டத்துல போட்டுட்டு அதுல இருந்து வர்றதை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து லோக்கல் நம்ம டொமஸ்டிக் குள்ள பண்ணணும். என்கிட்ட இந்த பொருள் இருக்கு, இப்ப முருங்கைக்காய் இருக்குன்னா முருங்கைக்காய் உங்களுக்கு என்ன வருமோ மெயின் வந்து இப்போ இந்த திண்டுக்கல் கரூர் சரௌண்டிங்ல murungai நல்லா வரும். இப்போ கோயம்புத்தூர் சைடு எடுத்துக்கிட்டீங்கன்னா கீரை பருத்தி அந்த மாதிரி வரும். ஈரோடு சைடு மஞ்சள் வரும். அந்த இடத்துக்கு அந்த மண்ணுக்கு அந்த தண்ணிக்கு என்ன வருமோ அதை எடுத்து பண்ணணும். அதுலதான் லாபம் அதிகம். இவங்க முருங்கையில லட்சக்கணக்குல சம்பாரிச்சிருக்காங்க, நம்மளும் முருங்கையை கொண்டு போய் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி வச்சோம்னா புழு சாப்பிட்டு போயிரும். அப்ப இவங்க சொன்னது போய் அந்த மாதிரி ஆயிடக்கூடாது இல்லைங்களா? அவங்களுக்கு சொல்ற சஜஷன் என்னன்னா, அந்த மண்ணுக்கும் அந்த தண்ணிக்கும் அந்த கிளைமேட்டுக்கு என்ன வருமோ அதை வச்சு அதை மதிப்பு கூட்டல் பண்ணணும். ரா மெட்டீரியலா ஒருத்தருக்கு சந்தைக்கு கொண்டு போய் கொடுக்காம அதை வந்து இப்ப கீரைனா கீரை வந்து மிஞ்சிடுச்சுன்னா அதை கீரை பொடியா கொடுக்கலாம். கத்திரிக்காய் நிறைய போட்டிருக்காங்கன்னா கத்திரிக்காயை வத்தல் போட்டு கொடுக்கலாம் அந்த சீசன் இல்லாத டைம்ல. வெங்காயம் இருக்குன்னா ஆனியன் பவுடர் கொடுக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, நான் அந்த சூப்பு பொடி பண்றேன் அப்படின்னா அந்த சூப்பு பொடிக்கு வந்து murungai இலை பொடி என்கிட்ட இருக்கு, murungai சம்பந்தப்பட்டது எல்லாமே இருக்கு. இதுக்கு வந்து தக்காளி பவுடர் நம்ம தமிழ்காரவங்க யாருமே பண்ணல. இப்போ வந்து வெங்காய பவுடர் யாருமே பண்ண கிடையாதுங்க. ஆனா வெங்காயம் விலை இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கி கொட்டுறது, தக்காளி விலை இல்லைன்னு தூக்கி கொண்டு போய் கொட்டுறது அப்படி இருக்காங்க இல்லைங்களா? அதை பண்ணாம விவசாயிகள்ட்ட இருந்து நம்ம ஒரு நல்ல விலை கொடுத்து எடுத்து அதை வந்து ட்ரையர்ல போட்டு பவுடர் பண்ணி எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம்.
ஓ.
அந்த மாதிரி பண்ணலாம். அதுதான் சஜஷன் நான் சொல்றது. எடுத்த உடனே நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்குல கொண்டு போய் வேஸ்ட் ஆயிட்டு திரும்பி அது சக்சஸ் இல்லைன்னு சொல்லிட்டு வர்றதுக்கு சின்ன சின்ன விஷயங்களை வந்து பொறுமையா உட்காந்து இந்த மாதிரி வேல்யூ ஆடட் வேஸ்டா போற பொருளை, விலையில்லாத பொருளை எடுத்து நம்ம வேல்யூ ஆடட் பண்ணி அது வேல்யூவா பண்றதுக்கு பேரு தான் அன்னைக்கு நம்மளோட வேல்யூவும் கூடும், அந்த பொருளோட வேல்யூவும் கூடும்.
கண்டிப்பா.
ஆட்டோமேட்டிக் மக்கள் நம்மளை தேடி வர ஆரம்பிப்பாங்க. அதுதான் என்னோட சஜஷன். இப்ப வர குழந்தைங்களுக்கு எடுத்த உடனே ஃபேக்டரி செட்டப்பு, லோன் வாங்கலாம் அப்படிலாம் பண்ணிட்டு நினைச்சிட்டு போனோம் அப்படின்னம்னா அது சக்சஸ் ஆகாதுங்க. சின்னதா இருந்து நம்மளுக்கு என்ன வருமோ அதை பண்ணணும். அதுதான் என்னோடது.
ஓகே. இப்போ உங்க பிசினஸ்ல அடுத்த கட்டமா வந்து நான் இதை தான் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
ஆமாங்க. அடுத்த கட்டமா என்னன்னாங்க, இப்போ நான் வெப்சைட் ஆரம்பிச்சிருக்கேன். இது முன்னாடி வாட்ஸ்அப் ஆர்டர் எடுத்துட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் இந்த முப்பது ப்ராடக்ட், முப்பத்தி ஆறு ப்ராடக்ட், முந்நூறு ப்ராடக்ட், எப்படி murungai வந்து முந்நூறு நோய்களை போக்குன்னு சொல்றாங்களோ, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இது எல்லா ஃபுட் ப்ராடக்ட்ல எல்லா இதுலயுமே வந்து murungai இருக்கணும். ஏன்னா murungai யில வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்கு. மிராக்கல் ட்ரீன்னு சொல்லி வெளிநாடுகள்ல தெரிஞ்சு வச்சுட்டு இங்கிருந்து டன் கணக்குல போகுது. திருப்பி வேல்யூ ஆடட் ஒரு மாத்திரை ஒரு மாத்திரையா வருது அப்படின்னா நம்மளுக்கு அயன் டேப்லெட்டா வருதுன்னா அங்க இங்கிருந்து எக்ஸ்போர்ட் ஆகி திருப்பி இம்போர்ட் ஆகுது நமக்கு.
ம்.
அந்த இதை வந்து நம்மளே பண்ணணும்.
ஓகே.
நான் கொடுத்தா ரா மெட்டீரியலா கொடுக்க மாட்டேன், இந்த மாதிரி வேல்யூ ஆடட் பண்ணி என்னோட பிராண்ட்ல தான் வரும் அப்படின்ற மாதிரி நான் பண்ணணும்.
ஓகே.
எக்ஸ்போர்ட்னு ஒண்ணு பண்ணுனா அரிசி முருங்கை ப்ராடக்ட்ஸ் தான் போகணும், ஒயிட் லேபிளா போக கூடாது அப்படின்றதுதான் என்னோட ஆசை. எல்லா ப்ராடக்ட்டும் வெளியில போகுது அப்படின்னா என்னோட பேர்ல என்னோட லோகோல தான் போகணும் அப்படின்றதுதான். அது முப்பது பொருள் முந்நூறு பொருளா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஆசை.
ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு வர ஆர்டர்ஸ் வந்துட்டு எப்படிங்க உங்களுக்கு ஆர்டர் பண்றாங்க? எப்படி அது மூலமா நீங்க அதுல எப்படி வருமானம் பாக்குறீங்க? அந்த மாதிரி ஏதாவது ஐடியா கொடுக்க முடியுமா?
ஆமாங்க. இப்போ நான் வந்து அதான் சொன்னேனுங்களே, நான் பண்ற டெய்லியும் என்னென்ன பண்றேன், வெளியில போறேன், இந்த மாதிரி பருப்பு உடைக்க போறேன், எண்ணெய் ஆட்ட போறேன், இன்னைக்கு சூப்பு பொடி பண்றேங்க, இன்னைக்கு என்னது எதுவுமே இல்ல பண்ண முடி பண்ணலைனாலும் பேக்கிங் பண்றதை கூட எடுத்து நான் போடுவேங்க. கஸ்டமர்ஸோட வேல்யூபிள் ஃபீட்பேக், அவங்க என்னோட பொருளை வாங்கி அவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு அந்த ஃபீட்பேக் கொடுத்துருப்பாங்க, அதையும் நான் போடுவேங்க. உங்களுக்கு தேவைங்கிறது இந்த மாதிரி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் ஆர்டர் தான் இவ்வளவு நாள் எடுத்துட்டு இருந்தேன். இப்ப murungai arasi டாட் காம்னு சொல்லிட்டு வெப்சைட்டும் இப்பதான் ரெடி பண்ணி இருக்கிறேங்க.
Okay. Okay.
அது அடுத்து அது வெளியில வருங்க. அது மூலமா ஆர்டர் எடுத்துட்டு இருக்கிறாங்க. நல்ல வரவேற்பு இருக்குங்க. மக்கள் வந்து நேரடியா பாக்குறாங்க. கனெக்ட்ல இருக்கிறேன் நான், டெய்லியும் லைவா இருக்கேன் அவங்க கூட.
Okay.
அப்போ பேஸ்புக் குடும்ப உறவுகள் இருக்காங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பது ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் இன்னைக்கு பேஸ்புக்ல இருக்காங்கன்னா அவங்க டெய்லியும் நான் இன்னைக்கு என்ன பண்றேன், நான் வெளியில போறதுனால இன்னைக்கு இந்த விஷயமா போறேன், இன்னைக்கு கொரியர் பண்ண முடியல, நாளைக்கு பண்ணிருவேன் அப்படின்னு என்னோட இங்க என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கனோ அதை சொல்லிடுவேன்.
Okay.
அதனால அவங்க நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. நிறைய பேர் ஃபார்ம் விசிட் வருவாங்க. நிறைய பேர் அதாவது கத்து கொடுக்கறதுக்கும் ரெடியா இருக்கிறேன், நானும் கத்துட்டு இருக்கிறேன். இந்த ப்ராடக்டை நான் மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி விமன் ஆண்டர்பிரனரா ஆகணும், அந்த மாதிரி வர இனிமேல் வளர்ந்து வர ஸ்டூடெண்ட்டுகளுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்கணும். நம்ம சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க நம்ம டவுன் ஆயிருவோம், எல்லாரும் நம்மளுக்கு வந்து போட்டியா வந்துருவாங்க அப்படிங்கறதுலாம் இல்லை. இன்னைக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது காலேஜ், ஒரு நூறு ஸ்கூல் பக்கமா போய் நான் சீஃப் கெஸ்டா போய் சொல்லி கொடுத்துருப்பேன். எனக்கு வந்து போட்டியாலாம் வரல யாரும்.
அம்மா, ஒரு டீச்சர்ஸ்ங்கிற லெவலுக்கு என்ன வச்சிருக்காங்க. அந்த அன்னைக்கு இந்த லெவல்ல நான் இருக்கேன் அப்படின்னா நான் நான் தான் முருங்கை அரசினா முருங்கை அரசியா தான் இருக்கேன். என்னோட யாருமே வந்து டவுன் பண்ணல, நான் வளர்ந்துட்டு தான் இருக்கேன். அதனால நம்மளுக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு கத்து கொடுக்கலாம். ஏன்னா இந்த உலகத்துல கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. என்னோட இந்த இருபது ஏக்கர்ல தோட்டத்துல வர்றதை மட்டும் நான் கொடுக்க முடியாது இல்லைங்களா? இந்த மாதிரி எல்லா குழந்தைங்களும் கத்துட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட்டா இனியும் நல்லா வளர்ந்து எல்லாரும் பெஸ்ட் விமன் ஆண்டர்பிரனரா வரணும் அப்படின்றது என்னோட ஆசை.
இப்ப நம்ம வந்து கத்து கொடுக்கறது மூலமா கத்துக்கிறது மட்டும் இல்லாம நம்மளும் வந்துட்டு இன்னும் வளரலாம், நம்ம இன்னும் நிறைய கத்துக்கலாம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. இப்ப நம்மளுக்கு டீச்சர்ஸ் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட படிச்சவங்க கலெக்டர் ஆகலாம், என்ன வேணுமாலும் ஆகலாம்.
ம்.
ஆனா நம்ம தானே நம்ம தானே டீச்சர். லைக் ஒரு டீச்சர் நம்மளுக்கு இன்ஸ்பயரா இருக்காங்கன்னா அந்த டீச்சர் நம்மளுக்கு எவ்வளவு வேல்யூவா இருப்பாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி நான் வந்து என்ன இவங்க கிட்ட கத்துக்கிட்டேன், அக்காட்ட போனேன், அவங்க எனக்கு கத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க மனசுல இன்னும் ஆணித்தரமா இருப்பேன். இன்னைக்கு எனக்கு இருபது ஏக்கர் இருக்கு, நான் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா.
சப்போஸ் நாளைக்கு இது ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமா நான் கொடுக்க நேர்ந்துட்டாலும் நான் சொல்லி கொடுத்த என்னோட ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, அவங்க மூலமா நான் ரன் பண்ணுவேன்.
கண்டிப்பா.
அவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம என்னைக்குமே கத்து கொடுக்கறது வந்து நம்மளைய கவலையாக விடாதுங்க, நல்லபடியா தான் போகும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை.
வீணாகாது.
அப்படிதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் இப்போ ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் எந்த காலேஜ் கூப்பிட்டாங்கனாலும் நான் உடனே போயிருவேன், கிளம்பிடுவேங்க.
ஓகே.
கரூர்ல இருக்கிற இப்ப அரசு கல்லூரியெல்லாம் என்கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, நாங்க கூப்பிடுறப்ப எங்க குழந்தைங்களுக்கு வந்து நீங்க சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஸ்டூடெண்ட்டை கூட்டிட்டு வந்து கத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய போயிட்டு இருக்குதுங்க
ம். சொல்லப்போனா ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணமா இருக்கீங்க பிசினஸ் பண்றதுல.
பிசினஸ்ல. கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
ஓகே ஓகேக்கா.
அதுவும் விவசாயத்துல வரணும் அப்படின்ற ஒரு ஆசைங்க.
இந்த காலத்துல வந்து விவசாயங்கிறது வந்து இந்த காலத்துல பெண்களுக்கோ இளைஞர்களுக்கோ வந்து அந்த அளவுக்கு ஈடுபாடு இல்லை.
இல்ல கண்டிப்பா
சோ இளைஞர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன் உதாரணமா இருந்தீங்க அப்படின்னா இந்த காலத்து இளைஞர்கள் வந்து ரொம்பவே பாராட்டப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயம்.
ஏன்னா இந்த காலத்துல வந்து பிசினஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்துட்டு டீ கடை இருந்து ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரிதான்.
ஆமா,
மேக்சிமம் விவசாயத்துக்குள்ள வந்து எந்த ஒரு இளைஞர்களுமே வந்துட்டு இன்வால்வ் ஆகிக்கிறது கிடையாது. அதுல வந்துட்டு நம்ம இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஈடுபாடு கொள்றது கிடையாது. சோ உங்க மூலமா வந்துட்டு ஒரு விவசாயம் வந்துட்டு டெவலப் ஆகுது, ஒரு இளைஞர் வந்து ஒரு சாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க வந்து ஒரு முன் உதாரணமா இருப்பீங்க அப்படிங்கிறது கண்டிப்பா இனி வரும் காலங்கள்ல நடக்கும்னு நினைக்கிறேன் நானு.
நிச்சயம்.
ஓகே, சரிங்கக்கா.
மகிழ்ச்சிங்க, கண்டிப்பா.
அடுத்து வந்து இப்ப பெண்கள் வந்து இப்ப சுதந்திரமா வந்துட்டு வெளியே நடமாடுறாங்க, வெளியே பிசினஸ் பண்றாங்க. சோ நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்றாங்க. சோ அவங்களுக்கு ஏதாவது கருத்து ஏதாவது சொல்லலாம்ல?
ம். நிச்சயமாங்க. விமன்ஸ் வந்து நல்லா இண்டிபெண்டா, பினான்சியலா இண்டிபெண்டா இருக்கணும். யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. குழந்தைங்க அவங்க வந்து ஸ்கூல் படிக்கையில அப்பா அம்மாவை டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க. கல்யாணம் பண்ணிட்டா ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க. சப்போஸ் அப்பா அம்மாவனால படிக்க வைக்க முடியல, கணவர்னால பாத்துக்க முடியலன்னா அந்த கோபம் எல்லாம் நான் அங்க அப்படி இருந்தேன், அப்புறம் மறுபடியும் இங்க எப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அது திரும்பிரும். அதை வந்து நம்ம படிக்கையில இருந்தே நம்மளுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதை வந்து வெளிப்படுத்தணும். எனக்கு இந்த இது தெரியும், எனக்கு நல்லா வரைய தெரியும். அதாவது வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்களோட பொறுப்பையும் அவங்களோட ஐடென்டி. ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு ஐடென்டி என்ன, இப்ப எனக்கு ஒரு ஐடென்டி அப்படின்னா நான் ஒரு பெஸ்ட் விமன் ஆண்டர்பிரனர்.
என்னோட பொறுப்பு என்னன்னா, நான் நாலு குழந்தைங்களுக்கு அம்மா, ஒரு விவசாயி, ஒரு க ஒரு நல்ல ஒரு கணவருக்கு ஒரு மனைவியா இருக்கேன். அது வந்து என்னோட பொறுப்பு. இவங்க எல்லாமே என்னன்னா படிச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியையும் ஆஹ் அவங்களோட ஐடென்டிட்டியை மறந்துடுறாங்க. நல்லா படிச்சிருப்பாங்க, நம்ம என்னதுக்காக படிச்சோம், அப்பா கிட்ட இருக்கும்போது நான் அதை ஆகணும், இதாகணும், நர்ஸ் ஆகணும், நான் டைலர் ஆகணும், நான் ஒரு ஃபேஷன் டிசைனர் ஆகணும், ஒரு பியூட்டிஷியன் ஆகணும் அப்படின்ட்டு பெரிய கனவோட படிச்சுட்டு இருப்பாங்க. லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அப்பா படிக்க வச்சிருப்பாரு. இங்க வந்து குழந்தை குடும்பம்னு ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுவாங்க அப்படின்னா பொறுப்பு வந்துருது அவங்களுக்கு. ஒரு சமைக்கணும், நல்லா ஹஸ்பண்டுக்கு சமைச்சு கொடுக்கணும், குழந்தைங்களை பாத்துக்கணும் அப்படின்ட்டு அவங்களவே அவங்க பாத்துக்க மறந்துருவாங்க. மெயின் வந்து அது. இது எல்லாமே போட்டு கன்ஃபியூஸ் ஆகி நம்ம அங்க அப்படி இருந்தோம், இங்க வந்து அந்த கோவம் எல்லாம் ஜென்ஸ் மேல வந்து கணவர் மேல திரும்பிரும், குழந்தை மேல திரும்பிரும், மாமியார் மேல திரும்பிரும். இது எல்லாமே கன்ஃபியூஸ் பண்ணிக்காம இது தனி இது தனி, நம்மளோட பொறுப்பு இது, நம்ம என்னது ஐடென்டி, நம்மளோட ஐடென்டி என்ன அப்படிங்கிறத வந்து நீங்க வெளியில சொல்லணும். சொன்னாதான் தெரியும் நான் வந்து என்ன எதுக்கு படிச்சிருக்கேன், இதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும். நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க, அதுல வந்து நம்ம அந்த சுதந்திரத்தை வந்து தப்பா பயன்படுத்திக்காம, எனக்கு சுதந்திரம் இருக்கு, ட்ரெஸ் பண்றதுல சுதந்திரம் இருக்கு, நான் இதை கேட்கறதுக்கு இல்ல, எனக்கு இப்படிலாம் அப்படிங்கிற அதுல எடுத்துக்காம நம்ம நம்ம என்ன இடத்துல இருக்கோம், இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறோம்னா தமிழ்நாட்டோட பாரம்பரியத்தோட நம்ம போவோம். ஒரு சுடிதார் அணிஞ்சுக்கலாம், ஒரு சாரி அணிஞ்சுக்கலாம், அந்த அது வந்து நம்மளுக்கு வந்து சுதந்திரம். அதுக்கு மேல நம்ம சுதந்திரமா போறோம் அப்படின்ட்டு நம்ம பெண்மையை மறந்துட்டு அந்த சுதந்திரத்துக்குள்ள நம்ம போறோம் அப்படின்னம்னா அதுக்கு எங்க எந்த இடத்துலயும் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்காது. நம்ம ஒரு ஒரு பொறுப்புல இருந்து ஒரு காலேஜ்ல வந்து ஒரு ஒரு சாரா இருக்கும் அப்படின்னம்னா நம்ம அந்த பொறுப்புல இருக்கிறோம்னா அதை எப்படி நம்ம எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிறது தான் இருக்கு. நான் விவசாயியா இருக்கேன்னா நான் விவசாயி வந்து வேற மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நான் விவசாயம் பண்றேன், மாடர்ன் விவசாயி, நான் எனக்கு சுதந்திரம் இருக்கு அப்படிங்கிறத பண்ணாம இதை வந்து மக்களுக்கு எப்படி புரிய வைக்கணுமோ அந்த தன்மையோட புரிய வைக்கிறதுனாலதான் இன்னைக்கு நம்மள இந்த இடத்துல மக்கள் வச்சிருக்காங்க. அப்போ வந்து நம்ம பெண்கள் வந்து பினான்சியலா இண்டிபெண்டா இருக்கணும் அப்படின்னா என்னையும் வந்து வெளியில விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் இங்க வந்து கிராமத்துல வந்து ரொம்ப கிராமம், ரொம்ப பட்டிக்காடு, தம்பி வர்றப்ப பாத்துருப்பாங்க. ஏன்னா ஒரு சுடிதார் போட்டு போனாவே அதுக்கே வந்து ஒரு குறை சொல்ற இந்த இந்த இடத்துல இருந்து இன்னைக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னா நம்மளோட இதை வந்து விடாம பாத்துக்கணும். பினான்சியலா வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க கூடாது. நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதை வந்து வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்தி சக்சஸ் பண்ணி நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பொறுப்பா எடுத்து காமிக்கிறப்போ ஹஸ்பண்டா இருக்கட்டும், அப்பா அம்மாவா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பாங்க. நம்மளுக்கு வந்து நம்மளோட ஐடென்டிட்டியை வந்து நம்ம கிரியேட் பண்ணிட்டே இருக்கலாம். நம்ம என்ன நினைச்சோமோ, இப்ப விவசாயத்துல மட்டும் இல்ல, எல்லா பெண்களும் நம்மளோட ஐடென்டி என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம தான் எடுத்துக்கணும். அவங்க மத்தவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஹஸ்பண்ட்னா பாதியில வந்திருப்பாங்க. ஒரு இருபது வயசுல நம்ம கல்யாணம் பண்ணிருக்கோம் அப்படின்னம்னா அது வந்து இடையில வந்தது. நம்ம உங்களோட இது என்ன அப்படிங்கிறத அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சு அதை கொண்டு வந்து நீங்க நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா நீங்க பினான்சியலா வந்து இண்டிபெண்டா இருக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே யாரையும் நீங்க டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை. கண்டிப்பா பெண்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க வந்து வெளியில சொல்லுங்க. ஹஸ்பண்ட் கிட்டயா இருக்கட்டும், அப்பா அம்மா கிட்டயா இருக்கட்டும், உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயா இருக்கட்டும், யாரு வந்து அதை மதிக்கிறாங்களோ அவங்க கிட்ட சொல்லி நீங்க வெளியில வந்து கண்டிப்பா உங்களோட இந்த தொழில் ரீதியா நான் சொல்றதுங்க. மற்ற சுதந்திரம்ங்கிறது அது உங்களோட இதை பொறுத்து இருக்குங்க, அந்தந்த இடத்துக்கு பொறுத்து இருக்கு, உங்களோட ஃபேமிலியை பொறுத்து இருக்கு. கண்டிப்பா உங்களோட ஐடென்டிட்டியை நீங்க கிரியேட் பண்ணணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த இந்த சோசியல் மீடியா மூலமா நல்லதா பயன்படுத்துங்க, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. பயன்படுத்தி நீங்களும் பெஸ்ட் விமன் ஆண்டர்பிரனரா வரணும். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு கத்து கொடுக்கறதுக்குனாச்சும் வாங்க. முன்னாடி வீட்டுக்குள்ளேயே இருந்து உங்களோட ஐடென்டிட்டியை மறந்துடாதீங்க. ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களோட ஐடென்டிட்டியை மறந்துடாதீங்க. படிச்ச படிப்பை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏதோ படிச்சோம் பேருக்கு பின்னாடி ஒரு டிகிரி போட்டோம்னு இல்லாம நம்ம இந்த பொறுப்பு, இந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கு நம்ம ஒரு ஓனர் அப்படிங்கிற ஒரு கெத்தோட சூப்பரா நல்ல ஒரு பெஸ்ட் விமன் ஆண்டர்பிரனரா உமன் விமன்ஸ் டேல எல்லாரும் ஒரு சூப்பரா கலக்கணும் அப்படிங்கறது என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லா பெண்களும் சாதிக்கலாம், எல்லாருக்கும் திறமை இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஒரு பெண்களுக்கும் திறமை இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். எல்லாருக்கும் இருக்கு, கண்டிப்பா ஜெயிக்கணுங்க.
பெண்களுக்கு திறமை இருக்குதுங்கிற அந்த திறமையை மறைச்சு வைக்கிற திறமை தான் நிறையவே இருக்கு.